ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆடி கிருத்திகை எங்கள் வீட்டில் வந்து நான் எளிமையான முறையில் எப்படி வந்து கொண்டாடினேன், சாமி கும்பிட்டேன்றதை பார்க்கலாம். ஆடி கிருத்திகை வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப வந்து விசேஷமான ஒரு கிருத்திகைனே நான் சொல்லுவேன். ஆடி மாதத்தில் வரும் கிருத்திகை, அதுவும் வந்து அதுக்கடுத்தது தை மாதத்தில் வரும் கிருத்திகை ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் ஆடி கிருத்திகை ரொம்பவே விசேஷம். ஆடி மாதத்தில் வர கிருத்திகை வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வாட்டி எப்படி வந்திருக்கு அப்படின்னா, இந்த வாட்டி வந்து 2 நாட்கள் வந்து கிருத்திகை வந்திருக்கு. அதாவது வந்து 29ஆம் தேதியும் 30ஆம் தேதியும் சேர்ந்து வந்திருக்குது. இந்த ஆடி கிருத்திகை வந்து 29ஆம் தேதி வழிபாடு செய்ய முடியாதவர்கள் 30ஆம் தேதி வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமானுக்கு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முருகப்பெருமானுக்கு அப்படி தான் நான் வழிபாடு செஞ்சுருக்கேன். ஆடி கிருத்திகை வந்து பார்த்திங்க அப்படின்னா எதை எப்படி கொண்டாடப்படுகிறது அப்படின்னா, எதனால் வந்து இதில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறாங்க அப்படின்னா, 6 கார்த்திகை பெண்கள் தான் வந்து நம்ம முருகப்பெருமானை வளர்த்தார்கள். அவர்கள் வளர்த்து அவர்களை கௌரவிக்கும் வகையில் தான் இந்த ஆடி மாதத்தில் வரும் கிருத்திகை ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்றுன்னே நான் சொல்லுவேன். அதுவும் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து சர்க்கோணம் கோணத்தில் வந்து கோலம் போட்டு இந்த மாதிரி விளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த ஸ்டார் கோலம் எதற்காக போடுகிறார்கள் என்றால், அந்த 6 கார்த்திகை பெண்களை கௌரவிக்கும் வகையில் தான் இந்த மாதிரி வந்து ஸ்டார் கோலம் போட்டு நெய் விட்டு, அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா பச்சை கலர் திரி போட்டு இந்த மாதிரி விளக்கு ஏற்றி முருகன்கிட்ட வேண்டுதல் வைக்கும்போது அந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவர் தான் நம்ம முருகப்பெருமான். ஓம் விளக்கு இருந்தால் ஓம் விளக்கு கூட நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இன்றைக்கி நான் அந்த மாதிரி தான் நான் வந்து ஓம் விளக்கும் ஏற்றி வச்சிருக்கேன். இன்றைக்கி நான் வந்து நெய்வேத்தியமாக என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா, என்னால் முடிஞ்சது அவல் பாயாசம் தான் இன்றைக்கி என்னுடைய அப்பனுக்கு படைச்சிருக்கேன். வீட்டில் ஃபோட்டோ சிலை இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நல்லா ஃபோட்டோவை தொடச்சிக்குங்க. அதே போல் சிலையுமே கூட பார்த்திங்க அப்படின்னா வேலு சிலைக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. ஆடி கிருத்திகையில் வந்து இந்த மாதிரி முருகப்பெருமானுக்கு வந்து அபிஷேகம் பண்ணி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வேண்டுதல் நிறைவேற்றப்படும் என்றதே ஐதீகம்.
இப்படி தான் நானுமே வந்து முருகப்பெருமானுக்கு வந்து 5 அபிஷேகங்களை பண்ணி நானுமே இந்த மாதிரி தான் வழிபாடு செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி வந்து ஸ்டார் கோலம் போடுங்க, சரவண பவன் அப்படின்னு சொல்லி அந்த கோலத்தில் வந்து எழுதிக்கங்க. எழுதிக்கிட்டு உங்ககிட்ட மண் விளக்கு இருந்தாலும் ஏற்றி வைக்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி பிராஸ் விளக்கு இருந்தாலும் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி வந்து அந்த சரவண பவன்ற இடத்துல வந்து இந்த மாதிரி விளக்கு வச்சு வழிபாடு செஞ்சு உங்களுக்கு முருகப்பெருமான்கிட்ட என்ன கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் உரிமையோட நம்மளுடைய அப்பன்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய பலன் இந்த ஆடி மாதத்தில் வரும் கிருத்திகைக்கு இருக்கிறது. அதை தான் இன்றைக்கி நான் பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் இந்த வழிபாடு முறையை நான் செஞ்சு முடிச்சிட்டேன். அதுவும் இந்த 2 நாள் வர்றதுனால ரொம்பவும் விசேஷம். அதுவும் செவ்வாயை ஒட்டி வர்றதுனால செவ்வாய் பகவானுக்கு வேண்டியதும் நம்ம செவ்வாய்க்கிழமையிலையும் நம்ம செய்யலாம். அதுவும் ரொம்ப விசேஷமான ஒன்றுன்னே நான் சொல்லுவேன். 29ஆம் தேதி 30ஆம் தேதி இந்த மாதிரி நீங்களும் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க, ரொம்ப நல்லது. ஆடி கிருத்திகையை கொண்டாடும் பொழுது என்ன நீங்கள் கேட்குறீங்களோ அந்த வரத்தை வந்து கொடுக்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான். அதுவும் வந்து மனசார உருகி நம்ம கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவர் தான் நம்ம அப்பன் முருகன். இந்த கார்த்திகை பெண்கள் வந்து வளர்த்ததுனால அவங்களுக்கு கௌரவிக்கும் வகையில் வந்து பார்வதி தேவி கொடுத்த நாள் தான் இந்த ஆடி கிருத்திகை. இந்த ஆடி கிருத்திகைக்கு நீங்கள் இந்த மாதிரி வந்து கேட்கும் பொழுது அவங்கள கௌரவிக்கும் பொழுது நம்ம முருகன் பெருமாள் கிட்ட வந்து இந்த வரத்தை, எந்த வரத்தை நீங்கள் கேட்கிறீர்களோ, எந்த வேண்டுதலை நீங்கள் வச்சிருக்கிறீங்களோ அந்த வேண்டுதலை வர நிறைவேற்றி கொடுத்து விடுவார். அதுதான் இன்னைக்கு வந்து நடக்கக்கூடியது. உங்களால் முடிஞ்சது என்னவோ நெய்வேத்தியம் அதை நீங்கள் வைங்க. இன்றைக்கி நான் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா இன்றைக்கி வந்து அவல் பாயாசம் தான் இன்றைக்கி நெய்வேத்தியமாக வச்சுருக்கேன். இங்கே வந்து குத்து விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுருக்கேன். ஏன்னா ஆடி மாதம் இல்லையா, அதனால் குத்து விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டார் கோலத்தில் வந்து இந்த மாதிரி 6 தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கார்த்திகை தீபத்தில் வந்து அதாவது வந்து இந்த கார்த்திகை பெண்களுக்காக ஏற்றக்கூடிய தீபம் தான் இது. அதனால் இந்த மாதிரி நான் ஏற்றி வழிபாடு செஞ்சுருக்கேன். நம்ம எந்த ஒரு வேண்டுதல் கேட்கணும் அப்படின்னாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக நம்மளோட பூஜை அறையை நல்லா வந்து சுத்தம் செஞ்சு மங்களகரமாக்கி அதுக்கப்புறமா வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து தெய்வங்கள் நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பார்கள். அதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி தான் வந்து என்னால் முடிஞ்சது இவ்வளோதான். இந்த மாதிரி தான் நான் வந்து ரொம்ப எளிமையாகவே பண்ணாலுமே போதும். ஏன்னா நமக்கு வந்து நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பார். இந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன்.
நீங்களுமே உங்கள் வீட்டில் வந்து இந்த நாள் வந்து திங்கக்கிழமை முடியல அப்படின்னாலும் செவ்வாய்க்கிழமையும் செய்யலாம். இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். கிருத்திகை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் கொண்டாடலாம். 2 நாள் வர்றதுனால ரொம்ப விசேஷமான நாளாகவே இருக்கிறது. அதனால் கண்டிப்பாக கொண்டாடலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி கிருத்திகை நாளில் வந்து ஆடி கிருத்திகை கொண்டாடி வழிபாடு செஞ்சு கல்யாணம் ஆகலையா, உங்களுக்கு பிரச்சனை இருக்கா, குடும்பத்தில் பிரச்சனையா, பண வரவு வரலையா, இல்லை வீடு வாசல் இல்லையா, வீடு கட்டலையா, என்ன நீங்கள் வேண்டுதல் வைக்கிறீங்களோ இந்த நாளில் கேட்கும் பொழுது கண்டிப்பாக அந்த வேண்டுதலுக்கு வேண்டிய பலன் வந்து கிடைக்கும் அப்படின்றது தான் ஐதீகம். இன்றைக்கி நான் அப்படி தான் வழிபாடு செஞ்சு என்னுடைய இது வந்து ரொம்ப சிம்பிளாகவே முடிச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக முடிச்சிருக்கேன் பாருங்கள். என்னுடைய குலதெய்வத்துக்கு விளக்கு வச்சுருக்கேன். நம்ம என்ன எத்தனை விளக்கு வைக்கிறோமோ அத்தனை விளக்குக்கு வேண்டிய பலன் இருக்குங்க. அந்த மாதிரி நம்ம பூஜாரையில் இத்தனை விளக்கு தான் ஏற்றணும் அப்படிலாம் கிடையாது. எத்தனை விளக்கு வைக்கிறோமோ அத்தனை விளக்குக்குமே பலன் இருக்குது. இன்றைக்கி இந்த 6 விளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சுருக்கேன். நீங்களுமே வந்து இந்த ஸ்டார் கோலம் போட்டு சரவண பவானி எழுதி இந்த மாதிரி நீங்கள் அதுவும் நெய் விட்டு 6 விளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சு முருகன்கிட்ட உங்களுடைய வரத்தை கேளுங்க. கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான். ஏன்னா அவர் சிவனுடைய நெற்றி கண்ணிலிருந்து உதித்தவர். அதனால் வந்து 6 கார்த்திகை பெண்கள் கிட்ட வளர்ந்தவர். அதனால் நீங்கள் கேட்கும் பொழுது அந்த 6 கார்த்திகை பெண்களுக்கும் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சு அவர்கிட்ட வரம் கேட்கும் பொழுது கண்டிப்பாக கொடுக்கப்படும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் நான் இந்த மாதிரி தான் வந்து வழிபாடு செஞ்சுருக்கேன். நீங்களுமே வந்து இந்த நாள் முடியல அப்படின்னா செவ்வாய்க்கிழமையும் இதே மாதிரி நீங்கள் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.